இல்லை, அதில் வந்து பெரிய தன்கர் வந்து பிஜேபியோட முரண்பட்டு அப்படியே போயிடுவார்லாம் நினைக்கல. அவருக்கு கடந்த காலத்தில் அவர் ஜனதாதளத்தில் இருந்திருக்காரு, காங்கிரஸில் இருந்திருக்காரு, அப்புறம் தான் இங்கே வந்தார்.
ம்.
அவர் இருக்கிற இடத்துக்கு விசுவாசமாக இருப்பாரே தவிர ஒரு கொள்கை அதுக்கு விசுவாசம் என்று இருந்ததாக நான் சொல்ல முடியாது. காந்தி ஒன்று சொல்கிறாரு அப்படின்னா ஈஸ்வர அல்லா தேரானாம்னா அவரை போட்டு தள்ளிடுவாங்க. நீ வந்து கௌரி லங்கேஷ் மதச்சார்பின்மையை பேசினா அவங்க போட்டு தள்ளிடுவாங்க.
ம். ம். ம்.
தபோல்கர் பேசினா அவரை போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ நபர்களை குறிவைத்து அடிப்பது என்பது இருக்கலாம், அது அவங்களுடைய இயல்பு.
ம்.
ஸோ அந்த வகையில் ஒருவேளை நரேந்திர மோடி அன்னைக்கு இருந்திருந்தால் சூப்பர் வாஜ்பாயாக இருந்திருப்பார். இன்னைக்கு ஒருவேளை வாஜ்பாய் நரேந்திர மோடி இடத்துல இருந்திருந்தால் சூப்பர் நரேந்திர மோடியாக அவர் செயல்பட்டிருப்பார். இவர்களுக்கு வேலை பிரிவினை காலம் சார்ந்த நடவடிக்கைகள் தான் வித்தியாசமே தவிர விரியன் பாம்பு குட்டிகளில் எந்த குட்டி விஷம் உள்ளது எந்த குட்டி விஷம் இல்லாதது என்று நீங்கள் ஒருபோதும் நீங்கள் பிரித்தறியவே முடியாது.
ம்.
ரெண்டு பேருக்குள்ளேயும் எதையும் பார்க்கவே முடியாது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு கனகராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே மாண்புமிகு முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் திடீரென்று ஒரு ராஜினாமாவை செய்தார். அந்த அன்று கூட அவர் அந்த பார்லிமெண்ட் செஷனை கூட அவர் நடத்தினார். நடத்தி அந்த நைட்டே வந்து அவர் ஒரு ரெசிக்னேஷன் லெட்டரை வந்து அவர் கொடுத்தாரு. என்னோட ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொன்னார். அதன் பிறகு அவருடைய அந்த பிரசன்ஸ் என்பது வந்து திரையிலையும் இல்லை, பெருசாக எதுலேயுமே அவரை பார்க்க முடியல. இதை வந்து ஒரு கேள்வியாக இன்றைய தினம் உத்தவ் பிரிவினுடைய சிவசேனாவுடைய தலைவர் சஞ்சய் ராவத் அவர்கள் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். எங்கே இருக்கிறார் ஜெகதீப் தன்கர் அவர்கள்? நான் அமித்ஷாவுக்கு கடிதமும் எழுதியிருக்கிறார். அமித்ஷாவுக்கு உச்சநீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை நான் போட போகிறேன், எங்கே இருக்காருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி. அவர் அரசியல் செய்துதான் அவரை இந்த நீக்கியதாகவும் அவரிடத்தில் வேறொருவரை ரீப்ளேஸ் செய்ய போவதாகவும் பல தகவல்கள் ஏற்கனவே நம்ம விவாதிச்சிருக்கோம், பலரும் பேசியிருக்கிறோம். இப்போது இந்த கேள்வி வந்து எழுப்பதற்கான காரணங்கள் என்ன?
இல்லை, அதில் வந்து பெரிய தன்கர் வந்து பிஜேபியோட முரண்பட்டு அப்படியே போயிடுவார்லாம் நினைக்கல. அவருக்கு கடந்த காலத்தில் அவர் ஜனதாதளத்தில் இருந்திருக்காரு, காங்கிரஸில் இருந்திருக்காரு, அப்புறம் தான் இங்கே வந்தார்.
ம்.
அவர் இருக்கிற இடத்துக்கு விசுவாசமாக இருப்பாரே தவிர ஒரு கொள்கை அதுக்கு விசுவாசம் என்று இருந்ததாக நான் சொல்ல முடியாது. ரெண்டாவது, இப்போ காணா அப்படிங்கிறத இவரும் சொல்லியிருக்காரு, கபில் சிபலும் சொல்லியிருக்காரு. பட் அதெல்லாம் ஒரு காங்கிரீட்டாக தெரியாமல் அதன் மீது பேச வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
ம்.
ஆக்சுவலாக ஜக்தீப் தன்கர் சரி, அவங்க அவங்க அவர் சொன்னதில் என்ன இருக்குன்னா, பொதுவாக ஃபேசிஸ்ட் நேச்சர் உள்ள கவர்மெண்ட் இருக்கும்போது அல்லது ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட்டுகள் இருக்கும்போது இப்படி காணாமல் போவது என்பது வழக்கமாக இருந்திருக்கிறது.
ஓ!
ஆமாம், நபர்கள் இப்போ எனக்கு உடனடியாக சொல்கிறதுல இது இல்லை, நினைவுக்கு வரல.
ஏதாவது இன்சிடென்ட் சொல்ல முடியுமா சார் அந்த மாதிரி?
நீங்கள் ஹிட்லரும் முசோலினியும் ஆளுகிற போது நீங்கள் அவங்கள எதிர்த்து பேசுகிறவங்க திடீரென்று மறைந்து விடுவார்கள்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஏராளமான உதாரணங்கள் இருக்குது. பட் எனக்கு டக்குன்னு அதில் ஞாபகத்தில் வரல. இது வந்து ஜெர்மனிலையும் ஹிட்லரோட ஜெர்மனிலையும் நடந்திருக்கு, முசோலினியோட இத்தாலியிலையும் நடந்திருக்கு. அது பொதுவாகவே அவங்களுக்கு என்னன்னு சொன்னால், எனக்கு நான் வந்து எந்த தனிநபரையும் என்னால் வெறுக்க முடியாது. அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களின் மீது தான். இப்போ நான் நினைக்கிறேன், பிஜேபி வேரோடும் வேரோடி மண்ணோடும் அகற்றப்பட வேண்டும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஒரு சின்ன ஊசலாட்டம் கூட கிடையாது. அதே போல் RSS அதனுடைய தத்துவம் மனித குலத்துக்கு விரோதமானது, எனவே அது பூண்டோடு அகற்றப்பட வேண்டும் என்பார். ஆனால் ஒரு RSSகாரர் மேலேயோ பிஜேபிக்காரர் மேலேயோ எனக்கு அந்த கோபம் கிடையாது,
தனி நபர் மேல இல்ல, அந்த சித்தாந்தத்தின் மீது.
சித்தாந்தத்தின் மீது.
ஓகே.
ஆனால் அவர்கள் எப்போதுமே சித்தாந்தத்தை சொல்லுகிற தனிநபர்களை குறிவைப்பார்கள். அது ஃபேசிசத்தினுடைய நேச்சர். இப்போ காந்தி ஒன்று சொல்கிறாரு அப்படின்னா, ஈஸ்வர அல்லா தேரானாம்னா அவரை போட்டு தள்ளிடுவாங்க. நீ வந்து கௌரி லங்கேஷ் மதச்சார்பின்மையை பேசினா அவங்க போட்டு தள்ளிடுவாங்க.
ம். ம். ம்.
தபோல்கர் பேசினா அவரை போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ நபர்களை குறிவைத்து அடிப்பது என்பதற்குல அது அவங்களுடைய இயல்பு.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் அதில் எனக்கு வந்து இதை பார்த்தோம்னா அதுலேருந்து அந்த முடிவுக்கு வர முடியும். ஆனால் இப்போ சில பேர் என்ன தொடர்ச்சியாக பேசுகிறாங்கன்னா, ஒன்று தன்கர் எங்கே பேசவே இல்லையே அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து அவங்க அப்படி தான். இப்போ நம்ம சத்யபால் மாலிக்கை எப்படி ஒழிச்சாங்கன்னு தெரியும்.
ஆ. ம். ம்.
நீங்கள் அதுக்கு பின்னால் அவரை எங்கேயும் மீடியாவுக்கு வந்தாரான்னு கேட்குறீங்க. மீடியா போய் பார்க்கவே பார்க்காது, கூப்பிட்டாலும் அதை எடுத்துரும் அப்படிங்கிற நிலைமை தான்.
ம். ம். அஜித் தோவலிடம் அவர் என்ன பேசியது? அஜித் தோவல் பிறகு அவரிடம் என்ன சொன்னது?
என்ன சொன்னார், இதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட இயல்பு அது.
காலம் சென்று விட்டார்.
ஆனால் இப்போ நம்ம கையில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏன் முன்னாள் தேர்தல் கமிஷனர்கள் யாருமே இந்த காலத்தில் பேசலை, ரீச் பண்ணவும் முடியலைன்னு சில ட்விட்டரில் சில பதிவுகளை நான் பார்க்குறேன். ஆனால் இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது. எப்போதுமே அந்த ஆதாரம் இல்லாமல் ஒரு தடவை நீங்கள் பேசிட்டீங்க, அவங்க கொண்டாந்து ஆளை நிப்பாட்டிட்டாங்கன்னா நீங்கள் இதுவரை தரவுகளின் அடிப்படையில் பேசியது மொத்தமே தப்பாக போயிடும்.
ம். ம்.
எனவே இந்த ஒருவேளை சஞ்சய் ராவத்துக்கும் கபில் சிபலுக்கும் ஏதாவது அவங்க சென்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஸ்மெல் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் பேசுகிறாங்க.
ம். ஓ!
பட் நம்மகிட்ட எதுவும்
ஆனா அவர் தொடர்ந்து அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். பாஜக மீது, மோடி மீது. குறிப்பா முதல்ல ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாக RSS அந்த நாக்பூரினுடைய அலுவலகத்திற்கு சென்றார் திரு மோடி. அப்போது அவர் தான் முதன் முதலில் சொன்னார், 75 வயசு ஆக போகுது, ரிட்டையர்மெண்ட்டுக்கு தான் வந்து மோகன் பகவத்தை சந்திக்க போயிருக்காரு அப்படின்னாரு. ஒரு மாதத்திற்கு பிறகு மோகன் பகவத் ஒரு பேச்சை வெளிப்படுத்துகிறார். 75 வயசானவங்கலாம் போங்க, ரிட்டையர்ட் ஆகுங்க, அடுத்தவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, செப்டம்பர் மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்றாரு. இப்போ அவர் தான் சொல்றாரு, தன்கரை வந்து காணோம், நான் வந்து ஆட்கொணர்வு மனு போட போறேன்.
இல்லை, அவரிடம் ஒருவேளை ஏதாவது சோர்ஸ் இருக்கலாம்.
சோர்சஸா? ம்.
ஆனால் நம்முடைய நேச்சர், நம்ம கடந்த காலத்தில் இவங்களுடைய நேச்சரை வச்சு பார்த்தா அது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை.
ம்.
ஆனால் நம்ம கையில் காங்கிரீட்டாக எதுவும் இல்லாமல் அது அப்படி பேசுகிறது சரியில்லை என்று நான் கருதுகிறேன்.
ம். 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 இப்போ அடுத்த துணை ஜனாதிபதி யார்? இப்போ வேட்புமனு தாக்கலும் துவங்கி இருக்கிறது. NDA கூட்டமும் நடந்தது. முழு அதிகாரம் தேர்வு செய்வதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த துணை ஜனாதிபதியாக ஆவதற்கு யார் வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்கு என்ன அவருக்கு என்ன வழங்கப்பட்டிருக்கு? அவர் எடுத்துப்பார். அவர் வந்து NDA கூட்டத்தில் தேர்வு செஞ்சாங்க இந்த தடவை பிரதமரா.
ஆமா, NDA கூட்டம்.
சரி, பாஜகலேருந்து தேர்வு பண்ணாங்களா? அந்த கட்சி தானே சொல்லணும் எங்கள் வேட்பாளர். அவர் பாட்டில் அறிவிச்சுட்டு போயிட்டே இருந்தார்.
ம்.
எனவே இவருக்கு அதிகாரம் அவங்க வழங்குறதில்லை, இவர் எடுத்துக்கிட்ட அதிகாரத்தை அவங்க சரி ரொம்ப இதாக போகாமல் பார்த்துக்கலான்னு.
ம்.
எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. அவங்க கடைசி நேரத்தில் சில சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ!
என்னோட அபிப்பிராயம், நீங்கள் வந்து சசி தரூர் மாதிரியான ஒருத்தரை அவர்கள் யோசிப்பார்களோ, அதாவது சசி தரூரைன்னு நான் சொல்லலை,
அவரை போன்ற நபர்கள், எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள்.
அப்படி டார்கெட் வைக்கிறதுங்கிறது அவங்களுக்கு எப்போதுமே பழக்கமாக இருக்கும். ஆக்சுவலாக அவங்களுடைய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அது சதியாக தான் இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சதியை முன்னிறுத்துவதில் அவங்க எப்போதுமே, நீங்கள் வந்து குலாம் நபி ஆசாத்தை யாராவது அப்படி யோசித்து பார்த்தாங்களா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான்.
ம்.
நஜ்மா ஹப்துல்லாவை யாராவது யோசித்து பார்த்துருப்போமா?
ம். ம்.
எனவே என்னோடய அபிப்பிராயம், அப்படி ஒரு ஆளை தேடி இருக்காங்க அல்லது தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்க என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஓ! ஓ! எப்படி சர்ப்ரைஸ் தரும் விதமாக குலாம் நபி ஆசாத், நஜ்மா அப்துல்லா, அதே போல ஜோதிராதித்ய சிந்தியா, இது மாதிரியான ஆட்கள் கூட திடீரென்று யாரேனும் வந்து அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம்,
அதில் ஒரு தேர்தல் அரசியல் உள்நோக்கம் இருக்கும் என்ற ஒரு கருத்தை.
வாய்ப்புகள் இருக்கும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன் அவங்களுடைய கடந்த காலத்தை பார்க்குறது.
ஆ. ம். ம். இன்னொரு கருத்தும் சொல்லப்படுகிறது. இவர்கள் 2, 3 கட்சிகளை வந்து நம்பிக்கொண்டுதான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் திரு மோடி அவர்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக ஐக்கிய ஜனதா தளம், அதே போல சந்திரபாபு நாயுடு ஆகியோருடைய கட்சிகள், சிராக் பாஸ்வான் ஆகியோர்களுக்கெல்லாம் வந்து அவர்கள் டிமாண்ட் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு அவர் செயல்படுவாருங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது.
எனக்கு என்னவோ அப்படி இருந்தால், அப்படி ஒருத்தரை தேர்ந்தெடுத்தால் இவங்களுடைய ஒற்றராக தான் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இண்டிவிஜுவலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா நீங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளும் அதிமுக அவங்களுடைய கூட்டணி கட்சியாகவே இருந்தது. அவங்க வந்து திரும்ப திரும்ப துணை சபாநாயகர் பதவி கேட்டாங்க, கொடுக்கவே இல்லை. கொடுக்கவே இல்லைன்னுங்கிறது மட்டும் இல்லை, 5 வருஷமும் நாடாளுமன்றம் துணை சபாநாயகர் இல்லாமல் தான் நடந்தது.
ஆமா, நடந்துச்சு.
எனவே இவங்க அதை பற்றியெல்லாம் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
எனவே நீங்கள் வந்து இப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறது
14ல குடுத்தாங்களா சார் தம்பிதுரைக்கு?
அதான்.
ம்.
அப்புறம் அதாவது நீங்கள் எப்போதுமே நான் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஃபேசிஸ்ட் நேச்சர் உள்ளவர்கள் ஒரு அவங்களுக்கு உரிய காலம் வருகிற போது தான் உண்மையான குணத்தை வெளிப்படுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ பல பேர் எவ்வளோ பேரை வாஜ்பாய் ஜென்டில்மேனாக நம்ப வச்சார்,
ம்ஹ்ம்.
கலைஞர் மாதிரியான தலைவரே சொன்னாருங்கிறத நீங்கள் வந்து Party அப்படின்னு சொன்னார்.
ஆமா. Right person wrong party.
ஒருவேளை நரேந்திர மோடி அன்னைக்கு இருந்திருந்தால் சூப்பர் வாஜ்பாயாக இருந்திருப்பார். இன்றைக்கி ஒருவேளை வாஜ்பாய் நரேந்திர மோடி இடத்துல இருந்திருந்தால் சூப்பர் நரேந்திர மோடியாக அவர் செயல்பட்டிருப்பார். இவர்களுக்கு வேலை பிரிவினை, காலம் சார்ந்த நடவடிக்கைகள் தான் வித்தியாசமே தவிர விரியன் பாம்பு குட்டிகளில் எந்த குட்டி விஷம் உள்ளது எந்த குட்டி விஷம் இல்லாதது என்று நீங்கள் ஒருபோதும் நீங்கள் பிரித்தறியவே முடியாது.
ம்ஹ்ம்.
ரெண்டு பேருக்குள்ளேயும் எதையும் பார்க்கவே முடியாது.
<laughs>
எனவே என்னை பொறுத்தளவில் அவங்க வரட்டும், பார்க்கலாம்.
ம். ம். ம்.
எனவே இவங்க வந்து அவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க என்பதில் தான் நான் ரொம்ப ஃபேமாக நான் நம்புகிறேன்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதை முறித்து கொண்டு போகிற தைரியம் சந்திரபாபு நாயுடுக்கும் கிடையாது, ஜனதாதள் யுனைடெடுக்கும் கிடையாது.
ம். நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.